என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து வள்ளி டி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயத்த நிறைய கருத்துக்களை நிறைய வீடியோஸ் போட்டு போய்கிட்டே இருக்கோம், பேசிக்கிட்டே இருக்கோம். இதில் ராவணேஸ்வரன் தமிழன் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, தென்னாட்டினுடைய அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தமிழன் இலங்கையை ஆண்டான் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த ராவணேஸ்வரன் மிகப்பெரிய ஜோதிடன், சாஸ்திரம் தெரிந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ராவணேஸ்வரன் எந்த அளவிற்கு தன்னுடைய ஆளுமையை இறைவனிடத்துல தவ வலிமையால் பெற்ற வலிமையால் கிரகங்களையே அதிரச் செய்தவன். ஆச்சரியமா இருக்குல்ல? ஒன்பது நவக்கிரகங்களையும் கட்டி போட்டவன் சொல்லுவாங்க. வாசல் படியில படியா போட்டு மேலே ஏறி மிதிச்சு நடந்தவன் சொல்லுவாங்க. என்னடா அது, ஒன்பது நவக்கிரகங்கள் தானே இயக்குகிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய் இப்படிதான் நம்ம பார்க்கிறோம். நவக்கிரகங்களையே கட்டி போட்ட ஒரு மன்னன் உண்டா? அது ராவணேஸ்வரனை தான் சொல்லுவாங்க. இவன் மிரி மிகப்பெரிய சாஸ்திரம் அறிந்தவன், இறைவனின் அன்புக்குரியவன், இறைவனை தன்னுடைய தவ வலிமையால் கட்டி போட்டவன் அப்படின்னா ராவணேஸ்வரன் சொல்லுவாங்க. அவரிடம் இவர் தவ வலிமையால் கேட்ட விஷயம் வரம் வலிமையானது, என்னை யாராலும் வெல்ல முடியாத சக்தி எனக்கு வேணும் அப்படின்னு பயங்கரமான வரத்தை பெற்றவர் அவர். இதில் இந்த மாந்தி என்ற ஒரு விஷயமும் அங்கே தலை தூக்கி இருக்கிறது. அதை நாம் நிறைய இடங்களில் பார்க்குறோம். அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சனியினுடைய மகன்தான் மாந்தி என்று சொல்லியிருக்கிறார்கள். அது நிறைய காலகட்டங்களில் கேரளாவில் பார்க்குறாங்க, இப்போ தமிழ்நாட்டில் பார்க்குறோம். வேறு எந்த நாடுகள்லையும் அது பெரிதாக பார்க்கப்படுவதில்லைன்னு சொல்லுவாங்க. இதற்கு பெரிய ஒரு விஷயம், அந்த மாந்தி வந்ததற்கான காரணமே ராவணேஸ்வரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரு மிகப்பெரிய வல்லமை படைத்தவர். இறை சக்தியால், இறைவனுடைய அருளால் இந்த உலகத்தை கட்டி போடும் சக்தியை பெற்றவர் ராவணேஸ்வரன் சொல்லுவார். அப்படிப்பட்ட ராவணேஸ்வரன் ஒரு காலகட்டத்தில், ஒரு நிமிடம் அப்படிப்பட்ட ராவணேஸ்வரன் தன்னுடைய தவ வலிமையால் கட்டி போட்டு வச்சுட்டாரு கடவுளையே, சிவபெருமானையே, சிவனுடைய அருளை. மிகப்பெரிய சிவபக்தன், உலகிலேயே முதல் முதலில் தோன்றிய இறைவன், முதல் முதலில் தோன்றிய சிவன் கோவில் அப்படின்னா திரு உத்தரகோசமங்கை சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த உத்தரகோசமங்கையில மண்டோதரிக்கும் ராவணேஸ்வரனுக்கும் திருமணம் நடந்ததாக வரலாறு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தவன், பலம் பெற்றவன். தன்னை போல தன்னுடைய மகனும் பலம் பெற வேண்டும், பலமான சக்தியை பெற வேண்டும், யாரும் அழிக்க முடியாதவனாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் அப்படி ஒரு விஷயத்தை பண்ணார். அப்போ அத்தனை நவ கிரகங்களையும் மகனுக்கு மகன் ஜனனமாக போகும்போது பதினோராம் இடத்துல இருக்கிற மாதிரி பண்றார். எல்லா நவக்கிரகங்களும் பதினொன்னுக்குள்ளவா, எல்லாம் பதினொன்று லாபஸ்தானத்தில் இருக்கிற போது அவன் அனைத்தும் அறிந்தவனாக இருக்கிறான், நீண்ட ஆயுளை பெறுகிறான், யாரும் அழிக்க முடியாத சக்தியை பெறுகிறான் என்ற நோக்கத்திலே எல்லா கிரகங்களையும் அங்கே ஒன்றிணைத்து பதினோராம் இடத்துல நிறுத்துறார். இங்கே சனி நீதிமான் கட்டுப்பட மறுக்கிறார். தன் கடமையை நான் செய்ய வேண்டும், என் கடமையை நான் செய்யவில்லை என்றால் நான் என் தொழிலுக்கு துரோகம் செய்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் சனீஸ்வர பகவானுக்கு வருது. அப்போது தனது காலை இன்னொரு கட்டத்தில் வைக்க முயற்சிக்கிறார். ஒரு காலை தூக்குறார், தூக்கி இன்னொரு கால் இடத்துல வைக்க முயற்சிக்கிறார். அப்போது ஆத்திரத்தில் அதை பார்த்த ராவணேஸ்வரன் காலை வெட்டுகிறார். அதில் ஒரு ஒரு பகுதி, சதைப்பகுதி பிண்டமாக அந்த ஜாதக கட்டத்தினுடைய எட்டாம் இடத்துல போய் விழுது. அந்த எட்டாம் இடத்துல போய் விழுந்ததுனால தான் இந்திரஜித் போர்ல குறுகிய வயசுல இறந்து போறார். பார்ப்போம், லட்சுமணன் நாள் இந்திரஜித் போரிலே கொல்லப்படுகிறார்.
அப்ப இந்த வேலையை சனி தன் கடமையை செய்வேன் என்று காலை தூக்கியதால், ராவணீஸ்வரன் வெட்டியதால் அந்த பிண்டம் போய் எட்டாம் இடத்துல விழுந்ததுனால அவன் முழுமையான ஆயுளை பெற முடியவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உருவானது தான் மாந்தி. இங்கே இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டதுனால சனீஸ்வரனுக்கே பிரம்மஹஸ்தி தோஷம் வந்துருச்சான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. சனீஸ்வரனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் வந்ததுனால தான் தன்னுடைய ராவணேஸ்வரனுடைய தவ வலிமையால் பெற்ற விஷயத்தை கூட அவன் மகன் சாவுக்கு காரணமாக இருந்து விட்டோமே, இந்த தோஷம் நம்மை நம்மை பிடித்து விட்டதே அப்படிங்கிறதுக்காகத்தான் சனீஸ்வர பகவான் திருக்கொல்லிக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. சனி அங்க மங்களகாரகனாக, மங்கள சனியாக இருக்கிறார். திருக்கொல்லிக்காட்டில் சிவபெருமானை வழிபாடு செய்து தன்னுடைய பிரம்மஹஸ்தி தோஷத்தை தீர்த்து கொண்ட இடம் சொல்லுவாங்க. அப்போ அங்கே எல்லாரும் போய் நம்ம வழிபாடு செய்கிற போது நம்முடைய அத்தனை தோஷங்களும் கட்டுக்குள்ளே வரும். ஒரு அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாந்தியை பற்றி சொல்லும்போது திருவாரூர் திருவன்காடுன்னு சொல்லுவாங்க. அங்கு வழிபாடு செய்கிற போதும் இந்த தோஷங்கள், பிரம்மஹஸ்தி தோஷங்கள் கட்டுக்குள்ளே வருகிறது அப்படின்பாங்க. ஜோதிட ஞானத்தை, ஜோதிட அறிவை எவ்வளவு காலங்களுக்கு முன்பாக, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக நம் முன்னோர்கள் தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். அது ராவணேஸ்வரன் காலத்திலேயே ஒரு பிம்பம் எடுத்திருந்திருக்கிறது ஜோதிடம். தன்னுடைய தவ வலிமையால், தன் ஆற்றலால், தன் ஆக்க சக்தியால் கிரகங்களையே கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்னு நினைச்ச ராவணீஸ்வரனுக்கு விதி என்ற விளையாட்டால் சனீஸ்வர பகவான் மூலமாக மாந்தி உருவாக்கப்பட்டார். ஜோதிடம் என்பது சாதாரண விஷயம் இல்லை ஐயா. பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட நீதியின் வழியிலே, நேர்மையின் வழியிலே, தன் கடமையை செய்வதிலே சரியாக இருக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான் சொல்லுவாங்க. அவர் ஆஞ்சநேயர்லேருந்து சிவபெருமான்லேருந்து யாரையும் விடலைன்னு சொல்லுவார்.
அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுடைய தோஷங்களும் குறையணும். நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மஹத்தி தோகம் தோஷமாக இருந்தாலும் சரி, பித்ருக்கள் தோஷமாக இருந்தாலும் சரி, கடுமையான பொருளாதார நெருக்கடியை தரக்கூடிய தோஷங்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் தொடர்ந்து போராட்டத்தை தரக்கூடிய தோஷங்களாக இருந்தாலும் சரி, அதற்கு நான் சொல்லக்கூடிய ஒரே பரிகாரமாக இருப்பது என்பது ரொம்ப மேலானது, அற்புதமானது, அழகானது. அப்படி என்ன அது இருக்கு? எளிமையாக நாம் செய்து கொள்ளக்கூடிய விஷயம், எல்லோரும் செய்யக்கூடிய விஷயம், ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய விஷயம். இதை செய்வதற்கு கூட நாம் யோசித்தால் நாம் எதை செய்ய போகிறோம்? நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள், இரண்டு மரங்களை நடவு செய்து அதை வளர்த்து கொண்டே வந்தோம் என்றால் அந்த மரம் வளர வளர நம்முடைய தோஷங்களை அந்த மரங்களை எடுத்துக்கொள்ளும். அந்த மரங்கள் பிரகாசமாக வருகிற போது நம்முடைய வாழ்க்கை, நம் குழந்தையுடைய வாழ்க்கை, நம் பேரம்பேத்தி வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நம்முடைய கஷ்டங்களும் கருமாயங்களும் பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். அந்த நிலையை அனைவரும் ஏற்படுத்தி வளமோடு வாழ உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி. இதை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ண பண்ணிடுங்க. அடுத்த.